Suriya sir கதை சொல்லி கதை சொல்றதுக்காக கூப்பிட்டு படம் பண்ணுன்னு சொல்லிட்டு கேமராமேன் ரத்னவேல் சார் மூலமாக பேசி என்ன கூப்பிட்டு காக்கா கூப்பிட்டு உட்காந்து பேசுகிறாரு. நான் பண்ண மாட்டேன்ட்டு வரேன். ajith என்னை கூப்பிட்டு பேசினாரு. vijay சார்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட இப்போ எல்லாமே இண்டஸ்ட்ரி இன்னைக்கு யார் பீக்கில் இருக்காங்களோ அவங்களாம் எனக்கு எனக்கு கூப்பிட்டு எனக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணுறோமே அப்படின்ற ஒரு வருத்தம் அன்னைக்கு இல்லவே இல்லை, ஆனால் இன்னைக்கு இருக்கு.
மதுவுக்காக போய் அவர் எழுதி கொடுப்பாரு, ஒரு குவார்டருக்காக எதுக்காகவும் போய் உட்காந்து எழுதி கொடுப்பாரு, அது உண்மையா சார்?
நான் என்ன சார், ஒரு நான் அந்த படத்தில் நடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் தான். ஆக்சுவலாக கரண் கிட்ட தான் கேட்டிருந்தோம், நடிகர் கரண் கிட்ட தான் கேட்டிருந்தோம் அந்த கேரக்டருக்கு.
சரி,
பட் அவர் வந்து ரெமுனரேஷனாக வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்டார். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு பார்த்தீங்களா, கொஞ்சமாக குடிக்கிறது கொஞ்சம் வேலை செய்யுறது, கொஞ்சமாக குடிக்கிறது கொஞ்சம் வேலை செய்யுறது, பிடிச்சி போச்சு. பட் நம்மளும் வெளியே வரணுன்ற தாட்டே எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. குடிச்சா சீன்லாம் வராது சார், குடிச்சா வியாதி தான் வரும். அப்படின்னா குடிச்சா சீன் வரணும்னா எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு சீனாக எழுதிட்டு போயிடலாம் சார். குடிச்சிட்டு டைரக்ட் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். அது அதுக்கு அது அதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன் உடம்பு ஏன் காசு நான் குடிக்கிறேன் அப்படி சொல்றதுக்குலாம் இங்கே வேலையே கிடையாது. நமக்கு அந்த அதுக்கெல்லாம் யோக்கியதே கிடையாது. நீங்கள் வந்து வெறும் கதை சொல்லலை, வெறும் டைலாக் சொல்லலை, அதை நான் எப்படி எடுக்க போறேன்றதை நான் அப்படியே கேட்டேன். நான் இது அப்படியே எடுத்தால் போதும், ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு ஒரு பெரிய ஹோப் கொடுத்ததே அவர் தான் சார். நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம் தான். வெளியே போகிறது வந்து ஒரு பத்து நிமிஷமா இருக்கலாமே தவிர வேலை வேலை பண்ணுற நேரம் ஒரு பத்து மணி நேரமாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கேயோ போக வேண்டியதுதான் சார். ஆனால் நான் தான் எங்கேயோ போயிட்டேனே, அதான் பிரச்சனையே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு படம், அந்த படம் தான் அவருக்கு மிகப்பெரிய அடைமொழி, அடையாளமும் கூட. அவர் வேற யாருமே இல்லை, திரு dhinandhorum nagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? இந்த தினந்தோறும் அப்படிங்கிற அந்த ஒரு அடைமொழி, அதோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வரலாறு சார், முதல்ல அந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போதே அந்த டைட்டில் வந்து ஒரு உதவி இயக்குனர் தான் சொன்னார். ஆக்சுவலாக அந்த கதை கேட்ட உடனே நான் கூட அந்த டைட்டில் வைக்கல, அந்த டைட்டில் வச்சார். ஆக்சுவலாக மறுபடியும் அப்படின்னு வைக்கலாம்னு தோணுச்சு. அது ஏற்கனவே வந்ததுனால தினந்தோறும்ன்ற டைட்டில் வந்து காந்தின்னு சொல்லி ஒரு உதவி இயக்குனர் இருக்கார், அவர் சொன்னார். அது ரொம்ப ஆப்டாக இருந்தது. அதில் தான் தினந்தோறும். அந்த தினந்தோறும் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை ஒரு ஐடென்டி பண்ணி உட்கார வச்சிருக்கு.
எப்படி முரளி சார் வந்து அதுல அப்ப அவர் ரொம்ப பிஸியான ஒரு நடிகர்.
ஆமாம் சார், நான் வந்து இந்த க ஸ்கிரிப்டுக்கு வந்து முரளி சார் ரொம்ப ஆப்டாக இருப்பார்னு தெரியும். நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொல்லும் போதும் எனக்கு முரளி சார் ரொம்ப கரெக்டாக இருப்பார் அப்படின்னு. அப்போ நான் கதை சொல்லும்போது இந்த காதல் கோட்டை படத்தில் நான் வந்து கொஞ்சம் நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து அகத்தியன் சாரோட அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். பட் என்னை பற்றி அவங்க விசாரிக்கும் போது நான் அகத்தியன் சாருக்கு அசிஸ்டன்ட் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு உடனடியாக ஸ்பாட்லேயே.
அப்புறம் வந்து நீ அகத்தியன் சார்கிட்ட ஒர்க் பண்ணலையாமே அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. இல்லை நான் டிஸ்கஷன் போனேன், ஷூட்டிங் போகணும்ல, வெறும் டிஸ்கஷன் மட்டும் போயிட்டு எப்படி நீங்கள் அவரோட அசிஸ்டண்ட்டுன்னு சொல்கிறீங்க? இல்லை சார் நான் எடுத்துருவோம் சார் படம் அப்படின்னு. அவங்களுக்கு அதில் பெரிய கான்ஃபிடென்ட் கிடையாதுங்க. நான் ஒரு ஒர்க் பண்ணாமலே எப்படி படம் பண்ண முடியும், அதுவும் முரளி மாதிரி முரளின்றார் அவர். அது ஒருவேளை இது வந்து ஒரு இன்விச்சுவலாக இருக்குமோ அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கிரிப்ட் முதல்ல கேட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம், டாடா பிர்லான்னு படம் பண்ணுறோம், ஸ்ரீ ரங்கநாதன் ஒருத்தர் டைரக்ட் பண்ணுறாரு, நீங்கள் அதில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் இதே கதையை முரளி சாரை வச்சு பண்ணுவோம். முரளி சார்ட்டு இப்போ டேட் உங்களால் வாங்க முடியாது, அதனால சொல்கிறேன் அப்படின்னாரு. இல்லை சார் நான் முரளி சார் டேட் வாங்கிட்டு வந்தால் எனக்கு படம் தரீங்களா அப்படின்னு.
சரி.
டேட் வாங்கிட்டு வந்தால் படம் தரேன், கன்ஃபார்ம் நூறு பர்சன்ட் தரோம். ஏன்னா அவங்க நூறு பர்சன்ட் வாங்க முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியும். பட் எனக்கு அதை பற்றி யோசிக்கல, வாங்க முடியுமா வாங்க முடியாதுன்னே தெரியல. கதை சொல்ல போகிறேன், கே கேட்க போகிறோம், பிடிச்சிருந்தா தர போகிறாரு, அப்படி தானே, ரொம்ப சிம்பிளாக தான் நான் நினச்சேன். பட் அன்னைக்கு நான் சொன்னேன், உங்களை ப்ரொடியூசர்னு சொல்லாமல் நீங்கள் போயிட்டேன்னா சொல்லாமல் உங்கள் கார்டு எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அன்னைக்கு நான் என் சாயங்காலம் காலமெல்லாம் காதல் படத்தோட ஷூட்டை இருந்தார். அப்புறம் ரெண்டு படம் போயிட்டு இருந்தேன் அந்த டைமில், பூமணின்னு படம் ரெண்டு மூணு படம் போயிட்டு இருந்தப்போ அவருக்கு ஒரே நேரத்தில் அவ்வளோ பிஸியாக இருந்த டைம். நான் காலமெல்லாம் காதலோட செட்டில் போய் பார்த்தேன் அவரை. நான் போய் பார்த்து இப்படி கார்டு கொடுத்துட்டு நான் உங்களுக்கு கதை சொல்லணுன்னே அவர் சொன்னார், ரெண்டு மூணு வருஷம் ஆகும் அப்படின்னாரு. அப்பா சொன்னது புரிஞ்சுது எனக்கு, இவர் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, அதனால தான் இவ்வளோ சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப கதை கேட்கறதுக்கே மூணு வருஷம் ஆகும்னாரு. அப்புறம் நான் ரொம்ப திருப்பி அங்கேயே நின்றுட்டு இருக்கவும் முத்தம் சிவகுமார் ஒரு மேனேஜர் மூலமாக அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார், உடனே கேளுங்க சார், பிடிக்கலன்னா பிரச்சனை இல்லை, பிடிக்கலன்னா நான் என்னோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலையை விட்டு போயிடுறேன். ஏன்னா எனக்கும் அவருக்கு மத்தியில் ஒரு உறவு இருந்தது, ஸ்கிரிப்ட் அவருக்கு கொஞ்சம் தெரியும். சரி பார்க்கலாம் சிவா அப்படின்னு தான் சொன்னார். அவர் கேட்பாருன்னு தெரியாது. ஆனால் அன்றைக்கி நைட்டே வந்து சாலிகிராமத்தில் சேவா மந்தின்னு ஒரு கல்யாண மண்டபத்தில் பூமணி படத்தோட ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கலைஞரோட ஃப்ரெண்டு தான். அங்கே போனப்போ அப்போ தான் முதல் முதல்ல அந்த கதை அவர் கேட்குறாரு என்கிட்ட.
ஓகே.
ஏதோ ஒரு மேஜிக் தான் அது. கேட்டார். என்னைக்கு கேட்டாரோ அன்னைக்கு நைட்டே, அன்னைக்கு கேட்ட அன்னைக்கு நைட்டே எனக்கு அவருடைய நான் ப்ரொடியூசரோட கார்டு கொடுக்குறேன், நீ நாளைக்கு காலை ப்ரொடியூசரை போய் பாருங்கன்னாரு. நான் ப்ரொடியூசரை போய் பார்க்குறேன். அன்னைக்கே எனக்கு அட்வான்ஸ் கொடுத்து படத்தை கமிட் பண்ணாங்க. ஒரு மூணு வருஷம் அப்படின்றது வந்து எல்லாம் ஒரே நாள் இரவில் நடந்தது லைஃப்பில்.
உண்மையிலேயே ஒரு பெரிய மேஜிக் தான் இல்லையா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அசிஸ்டன்ட் இல்லைன்னு நீங்க யாரோட அசிஸ்டன்ட் சார்?
யாரோட அசிஸ்டன்ட்டுன்னு நான் சொல்கிறது அகத்தியன் சார் அசிஸ்டன்ட்னு சொல்லுவேன். பட் நான் ஷூட் போய் ஒர்க் பண்ணது கிடையாது. நான் நிறைய படங்கள் பார்த்து சினிமா அப்சர்வ் பண்ணிட்டு வந்தாலும் தான்.
இப்போ மணிரத்னம் சாருக்கு அப்புறம் நீங்க தான் வந்து இந்த அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்குள்ள வராம ஸ்ட்ரெயிட்டா வந்து படத்துக்குள்ள வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
அதுக்கப்புறம் இப்போ இன்றைய யங் ஜென்ரேஷன்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆமாம்,
பட் மணி சாருக்கு அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே வராம வந்தது நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
I think so. இது எங்களுக்கு புதுசு. உங்களுக்கு எப்படி சார் சொந்த ஊர் எது?
ஸோ
எப்படி உங்களுக்கு இந்த திரை மேல ஆசை, சினிமா மேல எவ்வளவு பெரிய காதல்?
சொந்த ஊர் எனக்கு Kanyakumari Nagercoil sir, Nagercoil பக்கம் திருப்பதி சாரம் அப்படின்ற ஒரு ஊர் அது.
சரி சார்.
அங்கே தான் இருந்தான். பட் சினிமா மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு பெரிய கிறுக்கு தான். அப்படியே நாளைக்கு எக்ஸாம்னா எக்ஸாமுக்கு படிக்கலாமா, சினிமா பற்றின விஷயத்தை ஏதாவது படிக்கலாமா அப்படின்னா சினிமா பற்றின விஷயம் தான் படிச்சிருக்கோம். அப்போ நம்ம சினிமாவுக்கு வரப்போகிறோம்னா எனக்கு தெரியாது.
ஓ!
பட் சினிமா மேலே அப்போயே ஒரு கிரேஸ் இருந்தது. ரொம்ப எப்பவுமே சினிமா பார்க்கணும், சினிமா பற்றி பேசணும், அது இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம சினிமா தான் நமக்கு எல்லாமே அப்படின்றது வந்து சின்ன வயசுலேருந்தே நமக்கு இருந்திருக்குன்ட்டு.
இப்போ எப்படி அந்த சினிமாவுக்கு நீங்க வந்துட்டீங்க. வந்ததுக்கு அப்புறம் சென்னையில ஒரு பெரிய ஸ்ட்ரகிளிங் இருக்குமே. அன்றைய காலகட்டங்கள்ல வந்து அசி உதவி இயக்குனரா ஜாயின் பண்றது ஒரு பெரிய விஷயம். பட வாய்ப்புகள் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அத விட இன்னைக்கு இருக்கிற பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு நெறைய கல்ச்சர்லாம் இருக்கு. அன்னைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு பக்கம் வேலையும் பார்த்துட்டு இருக்கணும். இன்னொரு பக்கம் சினிமா வாய்ப்புகளும் தேடிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ இது ரெண்டு குதிரை சவாரி தான். இதெல்லாம் எப்படி நீங்க பேலன்ஸ் பண்ணீங்க? எத்தன வருஷம் இது இந்த போராட்டம் ஃபர்ஸ்ட் படம் எடுக்கிறதுக்கு?
நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறதுக்கு நான் போராடவே இல்லை சார், என்ன கேட்டால் அதான் நிஜம்.
ஓ!
ஏன்னா ஆக்சுவலாக நான் ஊர்லேருந்து வரேன், வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து எனக்கு சசி, டேரக்டர் சசி இருக்கார்ல, அவர், பாலசேகர், அப்புறம் களஞ்சியம், இவங்க ஒன்று ஒரு ரூமில் இருக்காங்க.
ம்.
எனக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் கிடைக்கிது ஒரு டீ கடையில் வச்சு. அப்புறம் அவங்க கூட போய் அடிக்கடி பார்ப்பேன் நான். என் நான் ஈஸியாக என்ன அவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, நானும் அவங்கள அவங்களோட ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டேன். ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணது சினிமா தான். நான் சினிமா மேலே இருந்த ஒரு பெரிய க லவ் வந்து அவங்களுக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி.
என்னுடைய வெளிப்படையான பேச்சு, சினிமா பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட விதம். ஆனால் அந்த டைமில் அவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சசி வந்துட்டு வசந்த் சார்ட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், களஞ்சியம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் தான் அந்த அவங்க ஒர்க் பண்ணலை. பட் அப்பவும் அவங்ககிட்ட நான் வந்து என்னை எங்கேயாவது ஒர்க் பண்ணுறது சேர்த்து விடுங்கலாம் கேட்டதில்லை. கதை பேசும்போது கூட இருப்பேன். படம் நீங்கள் வந்து ஏதாவது செய்யுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்போ தான் நான் காதல் கோட்டையில் போய் அது ஒரு பெரிய கதை, அது முடிஞ்சது இல்லையா. அதுக்கப்புறம் இவங்க கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். பட் படம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணும்போது ஒரு என்கிட்ட ஒரு லைன் இருந்துச்சு. அதை நான் டீட்டெயிலாக நான் உட்காந்து ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
சும்மா ஒரு ஐடியா இருக்குது அப்படின்றது மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி சினிமாவுக்காக டெப்த்தாக நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. ஆனால் வேலை பார்க்காதவங்களும் சினிமாவுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
காலைல ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த உடனே டீ கடையில் வந்து உட்காந்துட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் டீ கடையில் இருந்துட்டு, அதுக்கப்புறம் போய் ரெடி ஆகிட்டு மறுபடியும் எங்கேயாவது போயிட்டு மறுபடியும் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி டீ கடையில் இருந்துட்டு எங்கேயாவது பார்க்கில் போய் கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு இப்படியே போயிடுது நிறைய பேரோட லைஃப்.
ஆமா.
ரோட்டில், டீ கடையில், பார்க்கில் அங்கேயே போயிடுது. நான் அந்த டைம்லேயே எந்த டைமாக இருந்தாலுமே சினிமாவுக்குன்னு சொல்லி நீ தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீ தனியாக உட்காந்து வேலை செய்யணும் ஃபஸ்ட்டு. அது நல்லா இருக்கலாம், நல்லா இல்லாமல் இருக்கலாம், உன்னுடைய எழுத்து நீ தனியாக உட்காந்து யோசிக்கணும்.
ஆமா. யோசிக்கணும்.
வெளியே போகிறது வந்து ஒரு பத்து நிமிஷமாக இருக்கலாமே தவிர வேலை வேலை பண்ணுற நேரம் ஒரு பத்து மணி நேரமாக இருக்கும்.
ம், ம்.
ஸோ அவ்வளோத்துக்கு தனியாக உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பண்ணியிருந்தேன். அந்த ஸ்கிரிப்ட் தான் தினந்தோறும் என் லைஃப்பில் ஒரு இடத்துல இருந்த சம் சம்பவம்.
Super sir.
அதை நான் சினிமாவாக பா சினிமா பார்த்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. நான் யாரோட சாயலும் இருக்க வேண்டான்றதுக்கான எல்லாம் நிறைய படங்கள் பார்த்து கற்று கற்றுக்கிட்டது தான்.
ம்.
பட் அதை வச்சு அதை எழுதணும், அது சொன்னோம், பிடிச்சிருந்தது. படம் ரிலீஸ் பண்ணி ஒரு நூறு நாள் படமாக இருந்தது, பெரிய ஹிட்டு.
சார், அந்த படத்துல ஒரு ஃபேமஸான ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும், இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்குன்னு ஒரு டயலாக் இருக்கும்.
ம்
அது எப்படி சார் அந்த ஐடியா உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, அது முதல்ல முதல்ல எழுதும்போது வரும். எழுதும்போது அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு அந்த விஷயம்.
சரி.
ரொம்ப வல்கராகவும் இல்லை, ரொம்ப கேஷுவலாகவும் இருந்துச்சு, யாரையும் காயப்படுத்துகிற மாதிரி இல்லை, ஒரு மாதிரி டபுள் மீனிங் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு அந்த இடத்துல அந்த கேரக்டருக்கான ஒரு விஷயமா இருந்துச்சு, அதுக்காக அந்த மாதிரி ஒரு வார்த்தை போட்டிருந்தோம். அந்த படத்தில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டைலாக்ஸ்க்காக இன்னைக்கு வரைக்குமே அதை பற்றி கொஞ்சம் பேசுவாங்க. அதில் அந்த படத்தில் வந்து நிறைய டைலாக்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஆக்சுவலாக.
தீபா வெங்கட் உங்களை ஒன் சைடா லவ் பண்ணுவாங்கல்ல, அடிக்கடி நீங்க தான் காசு வாங்குவீங்கல்ல?
ஆ ஆமாம் சார். என்னன்னா ஒரு ஆமாம் சார், அந்த பொண்ணு ஆக்சுவலாக வந்து அப்போ வந்து சர்ச் ஒர்க்கில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க டென்த்தோ ஏதோ படிச்சுட்டு இருந்தாங்க.
சரி.
பட் அந்த பொண்ணு ஒரு இடத்துல பார்த்தப்போ அந்த பொண்ணு ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுன்னா அவங்க வீட்டில் போய் பார்த்து பேசணும். அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தா. அந்த அந்த கேரக்டர் ஒரே ஒரு சீன் மட்டும் கொடுத்து டைலாக் பேச சொன்னோம். பேசணுன்னே அந்த கேரக்டருக்கு அந்த பொண்ணு தான் முடிவு பண்ணோம். இன்றைக்கி அவங்க சினிமாவில் ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. நம்ம தான் அறிமுகம் சார்.
உங்களுடைய அறிமுகம்.
ஆமாம்
அதுல நீங்க நடிச்சிருக்கீங்களா சார்? ஏன் அப்படியே ஒரு நடிகனா நீங்க தொடர்ந்து பயணிச்சிருந்திருக்கலாமே.
ஆமாம் சார், பயணிச்சுக்கலாம். ஏன் அவ்வளோ ஏன் இப்போ கூட இப்போ கூட இன்னும் நடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போவும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார் நடிக்கிறதுல. நான் அந்த படத்தில் நடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் தான். ஆக்சுவலாக கரண் கிட்ட தான் கேட்டிருந்தோம், நடிகர் கரண் கிட்ட தான் கேட்டிருந்தோம் அந்த கேரக்டருக்கு. பட் அவர் வந்து ரெமுனரேஷனாக வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்டார்.
சரி. ஓ ஓ ஓ
அப்போ ப்ரொடியூசர் என்ன சொன்னார்னா, சரி அவர் சம்பளமும் சேஃபாக இருக்கணும், சம்பளம் சரி நீங்கள் பண்ணாவே நல்லா இருக்கும்னாங்க. உண்மையிலே அப்புறம் யோசிச்சு பார்த்தா நான் சொன்னேன், ஒரு முதல் படமே எனக்கு நானே கொஞ்சம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் விட கம்மி, அதில் வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷனு, அதில் ஆக்டிங் வேறு, ஒரு சீனாக பரவாயில்ல, படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு. பட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரும் கோப் கொடுத்தனால தான் பண்ணேன். பட் அந்த கேரக்டருக்கு பெருசாக மேக்கப் தேவைப்படலை. இயல்பான ஒரு கேரக்டர், ரொம்ப ஒரு அழுக்கு சட்டை போட்டுட்டு ஒரு மாதிரி ரொம்ப யதார்த்தமாக நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய பையனோட லைஃப் ஸ்டைல். ஸோ அதனால் அதுக்கு பெரிய எக்ஸ்ட்ராவாக எதுவும் தேவைப்படலை, அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். ஸோ அதனால் அது பண்ணேன்.
ஆ
அது போய்ட்டு ரொம்ப பெருசாக ரீச் ஆச்சு ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக நல்லாவும் இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு வித்தியாசமா அந்த ஐம்பது ரூபா கடன் வாங்கிட்டு அதை வச்சு அண்ணா நகரில் வீடாக கட்ட முடியும் அப்படிங்கிற அந்த கேஷுவலான ஒரு டைலாக்லாம் அதில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஏன்னா அந்த கவுண்டர் அந்த பீரியட்ல கவுண்டமணி சார் தான் கவுண்டர் கொடுப்பாரு.
ஆமாம் ஆமாம்
அதுக்கடுத்து நீங்கள் தான் அதிகமாக அதில் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சரி சார், முரளி சாரோடைய பர்த்டே வருது.
சார். நான் நான் ரொம்ப ஒரு வெளிப்படையாக சொல்லப்போனால், நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம் சார். ஏன்னா நிறைய புது டேரக்டருக்கு வந்து அவர் தான் முதல் முதல்ல ஹீரோவாக கொடுப்பாரு. ஆனால் நான் வேலை பார்க்கலன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் காதல் கோட்டை படத்தில் கூட ஃபுல்லாக வேலை பார்க்கலன்ற விஷயம் ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சோடனே அவருக்கும் தெரிஞ்சிருச்சு. அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். நான் அவர்கிட்ட ஃப்ராங்காக சொன்னேன், நான் ஒர்க் பண்ணவே இல்லை சார் அப்படின்னு. அப்பா அவர் சொன்னார், நான் சார் எல்லா டேரக்டர்ஸ்க்கும் புதுசாக வரவங்களுக்குலாம் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, சரி நான் கொடுத்துருக்கேன், நான் கதிர் சார் கொடுத்துருக்கிறேன், அப்புறம் மணி சாருக்கே கொடுத்துருக்கோம், விக்ரம் சாருக்கு பண்ணியிருக்கேன், பாக்யநாதன் பண்ணி நிறைய சொன்னார் அவர். ஆனால் அவங்கெல்லாம் எங்கேயாவது ஒர்க் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு வந்தாங்க. பட் நான் உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக வரல, நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அப்படிலாம் பேசிகிட்டே இருந்தார். அப்புறம் சொன்னார், நீங்கள் ஏன் தேவையில்லாமல் உட்காந்துட்டு என்கிட்ட நிறைய பேச விட்றீங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எனக்கு நூறு பர்சன்ட் கான்ஃபிடென்ட் இருக்குது உங்கள் மேலே எனக்கு.
நான் மனப்பூர்வமாக தான் உங்களுக்கு தந்திருக்கேனே தவிர நீ உங்களை உங்களுக்கு மேலே சிம்பதியோ உங்கள் மேலே ஐயோ கஷ்டப்பட்டுறக்கூடாதோ அப்படிலாம் உங்களுக்கு பாவம் பண்ணிலாம் தரல. நான் எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு அப்படி பிடிச்சது, நீங்கள் அதை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு நடிகனாக நீங்கள் சொல்லும்போது நான் அதை வாங்கிட்டேன். நீங்கள் வந்து வெறும் கதை சொல்லலை, வெறும் டயலாக் சொல்லலை, அதை நான் எப்படி எடுக்க போகிறேன்றதை நான் அப்படியே கேட்டேன். எனக்கு இது அப்படியே எடுத்தால் போதும், ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு ஒரு பெரிய ஹோப் கொடுத்ததே அவர் தான் sir.
Super sir, super sir. சரி சார், அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ போக வேண்டியது, ஏன் வந்து இந்த மது அதுக்குள்ள அடிமை, அப்புறம் காணாம போயிட்டீங்க பல வருடங்கள், என்ன காரணம், என்ன ஆச்சு?
ஆனால் அதுக்கப்புறம் எங்கேயோ போக வேண்டியது தான் சார். ஆனால் நான் தான் எங்கேயோ போயிட்டேனே, அதான் பிரச்சனையே.
எதனால சார்? அந்த சினிமா போதையா இல்ல?
ஏன் தெரியல சார். அதான் ஆமாம், அப்படி அதான் சார். என்னென்னா எப்படி நான் போனேன்னு தெரியல, எப்படி நான் திருப்பி வந்தேன்னு தெரியல. மறுபடியும் ஜ திடமாக வந்து நான் உட்காந்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு அந்த பழக்கம் ஒரு பிட்டு கூட இல்லை, என்கிட்ட ஒரு தம்மு கூட இல்லை. இன்றைக்கி எல்லாத்தையும் தாண்டி நேற்று சினிமாவுக்கு வந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி உடம்பு பெருசாக ஒத்துழைக்குது. காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியுது, ஒரு அஞ்சரை மணிக்கு உட்காந்து எழுத முடியுது, நாலு புக் பார்க்க முடியுது. இப்போ நான் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக ஒரு ஆஃபீஸில் தான் நீங்கள் இன்டர்வியூன்னு சொன்னோன்னே கிளம்பி வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
நான் மேக்ஸிமம் அடுத்த மாதம் ஜூனில் ஷூட் போயிடுவோம். நாங்கள் போனால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் படம் ரிலீஸ் பண்ண முடியும். பட் இந்த படம் ஒரு பெரிய மேஜிக் பண்ணும் சார். இது காரணம் வந்து நான் பெருசாக நம்பினேன், பெருசாக உடஞ்சே போகலை. நான் என்னுடைய பிரச்சனை எனக்கு என்னன்னு சொல்லி எங்கே யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு வந்து நான் ஏன் இப்படி படம் பண்ணாமல் இருந்தேன், நடுவில் கேப் விட்டேன் அப்படின்னா சினிமா என்னை தள்ளியே விடலை, சினிமா என்னை தள்ளியே வைக்கல. நான் தான் சினிமா விட்டு தள்ளி வந்தேன். ஆனால் பட் சினிமாக்குள்ளே இருந்தேன், சினிமா வேலை பார்த்துட்டே இருந்தேன். மின்னிலே எழுதினேன், கௌதம் சார் கூட காக்கா ஒர்க் பண்ணேன், எழுதினேன். நிறைய பேருக்கு போய் எழுதியிருக்கேன். நிறைய பேருக்கு எழுதிக்கிட்டே தான் இருந்திருக்கேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னோட சர்வையில் அந்த இருபது வருஷம் நான் தப்பாக இருந்த காலங்களையும் சினிமா தான் எனக்கு சோறு கொடுத்துருக்கு, சினிமா தான் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கு. யார்கிட்டையும் போய் என்னை எங்கேயும் நிற்கவே விடலை சினிமா என்ன வறுமையாக. பட் என்னோட எழுத்து என்னை பெருசாக காப்பாற்றுச்சு கண்டிப்பாக.
ஆனா அப்போ இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சார், dhinandhorum nagaraj நல்லா வர வேண்டியவர், ஆனா வந்து அவரு அங்க ஒரு பார்ல போய் உட்காந்து யாராவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோ யாராவது ஒருத்தர் டைரக்டரோ வசனமோ இல்லை கதையோ கேட்டா வந்து அந்த ஒரு இதுக்காக வந்து அந்த மதுவுக்காக போய் அவர் எழுதி கொடுப்பாரு, ஒரு குவார்டருக்காக எதுக்காகவும் போய் உட்காந்து எழுதி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு வதந்தி அப்போ இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பரவுச்சு. அது உண்மையா சார்?
ஆனால் சார் ஒரு கோட்டுக்காக எழுதி கொடுத்தோன்றது பொய் சார். ஆனால் நான் நான் கேட்குறத கொடுக்குறதுக்கே ஆளுங்க இருந்தாங்க. நான் என்ன காசு கேட்டேனோ அதை கொடுக்குறதுக்கும் எனக்கு ஆளுங்க இருந்தாங்க. நான் நிறைய நேரம் உட்காந்து போயிட்டு எங்கேயாவது உட்காந்து ஒரு இடையில ஒரு ஒரு பார்ல உட்காந்து எழுதினாலும் லோக்கலாக ஒரு இடத்துல உட்காந்து நான் எழுதினாலும் அதை சினிமா பற்றி தான் பேசணும். நான் ஒரு ஒரு எங்கேயாவது உட்காந்து இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அங்கே உட்காந்தே கூட கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரத்தில் உட்காந்து இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம் பேசிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி ஒரு ஆஃபீஸில் வந்து உட்காந்து எழுதுவோம். ஸோ எப்போவுமே சினிமாவை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சார். பட் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் என்னன்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வித்துக்கிட்டே தான் இருந்திருக்கேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும். பட் அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாதுங்க. பட் அவங்க ஒரு ஒரு அஞ்சு ஒரு பத்து லட்ச ரூபா பண்ண வேண்டிய வேலையாக இருக்கும். எனக்கு வெறும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா போதும். ஆனால் அதை விட ஒர்த்தாகவும் இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப பரபரன்னு இருக்கும். நான் முன்னெல்லாம் சாருக்காக உட்காந்து ஒர்க் பண்ணும்போது பார்த்தா அந்த டைலாக் மொத்தமாக எனக்கு பண்ணுறது ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை. நீங்கள் அது அவ்வளோ பெரிய ஹிட்டு. பட் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த எழுத்து பெருசாக காப்பாற்று சார். ஏன்னா ஒரு விஷயத்தை செஞ்சால் அதோடய இருக்கும். ரெண்டாவது எந்த காலத்துலையும் குடிக்க குடிச்சிட்டே இருந்திருக்கும் சார். ஆனால் ஒரு நாள் கூட குடிச்சிட்டு எங்கேயுமே தப்பாவோ தவறாவோ எங்கேயாவது உட்காந்தோ எங்கேயோ சாஞ்சிட்டோ அப்படிலாம் இல்லை. அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா நான் வந்து குடிக்கல ஒரு நாள் இருந்திருக்க மாட்டேன், நான் வெளியே வந்திருப்பேன். நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சேன் பார்த்தீங்களா, கொஞ்சமாக குடிக்கிறது கொஞ்சம் வேலை செய்யுது, கொஞ்சமாக குடிக்கிறது கொஞ்சம் வேலை செய்யுது, பிடிச்சி போச்சு உடம்புக்கு புத்திக்கெல்லாம் பிடிச்சி போச்சு. அதனால தான் அதை விட்டு வெளியே வர்றதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டோம். பட் நம்மளும் வெளியே வரணுன்ற தாட்டே எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. திடீர்னு ஒரு நாள் தோணுது, எல்லாரும் நாலு பேர் சொல்லக்கூடியது. பாக்யராஜ் சார் ஒரு வாட்டி கூப்பிட்டு பேசுகிறாரு, கௌதம் சார் ஒரு வாட்டி கூப்பிட்டு பேசுகிறாரு, சசி ஒரு வாட்டி கூப்பிட்டு பேசுகிறாரு, சினிமாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பீக்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன கூப்பிட்டு பேசியிருக்காங்க. suriya சார் கதை சொல்லி கதை சொல்றதுக்காக கூப்பிட்டு படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேமராமேன் ரத்னவேல் சார் மூலமாக பேசி என்ன கூப்பிட்டு காக்காக்கு அப்புறம் உட்காந்து பேசுகிறாரு. நான் பண்ண மாட்டேன்ட்டு வரேன், அவர் பரவாயில்ல பண்ணுங்க பண்ண மாட்டேன்ட்டு வரேன். ajith என்னை கூப்பிட்டு பேசினாரு. vijay சார்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போய் இப்போ எல்லாமே இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு யார் பீக்கில் இருக்காங்களோ அவங்களாம் இன்னைக்கு எனக்கு கூப்பிட்டு எனக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. சும்மா இல்லை, என் மேலே என் மேலே வந்து ஒரு முறை பா கொடுத்துருவோம் இவருக்கு, ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் கஷ்டமும் படலை. நான் சொன்ன விஷயம் அவங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்தது, பண்ணலாம்னு தான் சொன்னாங்க. பட் நமக்கு என்னன்னா ஏதோ ஒரு யாராவது ஒருத்தர் பிடிச்சி அழுத்தும் போது போய் அங்கே போய் ஏதாவது சொல்லிடுறது, அதுக்கப்புறம் அதுவும் விருப்பம் இல்லாமல் தான் போகும். பட் உங்களை மாதிரி யாராவது நண்பர்கள் வந்து ஏங்க போங்க உங்களை கூப்பிட்றாங்களா போங்கன்னா போகாமல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. போய் ஏதாவது ஒன்று சொல்லிடுறது, அதை அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யும், அதுக்கப்புறம் போகிறது இல்லை. ஏன்னா நானாவே என்ன ஃபீல் பண்ணியிருக்கேன்னா, நம்மளால குடியே விட முடியாது, குடிச்சிட்டு டைரக்ட் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். அது அதுக்கு அது அதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த எழுதுகிற வேலைன்னா எங்கேயோ ஒரு ஆஃபீஸில் ஓரமாக உட்காந்து எழுதிடலாம். ஒரு ஆளுமையாக உட்காந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா அவன் கரெக்டாக இருக்கணும். அவன் சரியில்லைன்னா தப்புன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த இடத்துல நான் ஒரு வாட்டி இருந்து பார்த்துருக்கேன். அது அது அவ்வளோ வேல்யூபிளான ஒரு இடம். அதை என்னால் வந்து எந்த இடத்துலையும் அதை தப்பாக யூஸ் பண்ண முடியாது சார். நம்ம தள்ளி வந்துடும் அப்படின்னு சினிமா என்னை தள்ளியே வைக்கல, நான் சினிமாவை தள்ளி வச்சிட்டேன். ஆனால் சினிமாக்குள்ளே இருந்தேன், சினிமா தான் எனக்கு சர்வைவல் கொடுத்துச்சு. ஸோ மறுபடியும் என்னைக்கு எதுவுமே இல்லைங்கும்போது ஒருத்தர் போய் ஒரு விஷயம் சொல்கிறேன், உடனடி பிடிக்குது, எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாரு, ஒரு ஆஃபீஸ் கொடுக்குறாரு, போயிட்டுருக்கோம். சினிமாவுக்கு நேற்று வந்த மாதிரி தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
சூப்பர். அப்போ இந்த இப்ப நாங்க கேட்ட இந்த வதந்திகள் இதெல்லாம் வந்து உங்க காதுல எப்பயாவது விழுந்துச்சா? லைக் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
டெய்லி விழும் சார், எனக்கு டெய்லி விழும். நான் அதை பற்றி ஏன்னா என் பெரிய இது இல்லை. ஏன்னா நிறைய நேரங்கள் வந்து நான் என்றைக்குமே வந்துட்டு யாராவது பார்த்து நான் கடைக்குள்ளே போகும்போது பயந்துக்கிட்டோ, நான் குடிக்கிறத பயந்துக்கிட்டோ, யாரும் தப்பாக நினச்சிருவாங்களோ அந்த கட்டத்திலேயே நான் இல்லை. யார் வேணாலும் என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டு இருந்த கண்டிஷன் தான் இருக்குது. நான் பொய் சொல்லலை, திருடலை, நேர்மையாக இருக்கேன். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். யாரையும் ஏமாற்றி குடிக்கல. நான் வேலை செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன். பட் அதுக்கு எந்த இப்படி சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது சார். சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஏன் உடம்பு ஏன் காசு நான் குடிக்கிறேன் அப்படி சொல்கிறதுக்குலாம் இங்கே வேலையே கிடையாது. உங்களுக்கு அந்த அதுக்கெல்லாம் யோக்கியதே கிடையாது. உன் உடம்பு உன் காசு ஏன் உழைப்பு நான் குடிக்கிறேன்னு சொல்லினா உங்களுக்கு இங்கே இடமே கிடையாது. இஷ்டம் இருக்கிறவங்க அப்படியே போயிட்டீங்கன்னா இங்கே எங்கள் எங்கள் மண்ணில் இருக்கிறதுங்க. இங்கே வாழ்றதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? எப்படி வேணாலும் இருப்பேன்றதுக்கு வாழ்றதுக்கு உனக்கு இங்கே இங்கே என்ன வேலை உனக்கு? இங்கே இப்படி தான்
ஆனா நீங்க சொல்றீங்க வாழ்றதுக்கு ஒரு தகுதி வேணும்னு. இன்றைய காலகட்டங்கள்ல சினிமாவுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரத்தை வச்சுதான் நிறைய படங்களும் வருது. அதே மாதிரி படத்துல வந்து hero as well as heroine இந்த மாதிரி அந்த நண்பர்கள் கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா கையில ஒரு பாட்டில் இல்லாம இன்னைக்கு கதையே நகர்றதே இல்லை. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை சார். அது வந்து அதை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அப்படி ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. அப்படி இருந்தால் தான் கதை நகரும், அப்படி இருந்தால் தான் படம் போடும் அப்படின்றது இல்லை சார். அப்படி இருக்கக்கூடிய படங்கள் ஓடி இருக்கு. ஆனால் அதை உடச்சிட்டு நிறைய படங்கள் பண்ண முடியும். பண்ணாது நம்ம தப்பு தான். அப்படி இருந்தால் தான் படம் ஓடும். நிறைய பேர் சொல்லுவாங்களா சார், குடிச்சா எனக்கு கொஞ்சம் ஃபீலாக இருக்குது, குடிச்சா கொஞ்சம் சீன் வரும். நான் முன்னாடி கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், குடிச்சா சீன்லாம் வராது சார், குடிச்சா வியாதி தான் வரும், வேற எதுவுமே வராது.
ஆமா
நீங்கள் வந்து அப்படின்னா குடிச்சா சீன் வரணும்னா எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு சீனாக எழுதிட்டு போயிடலாம் சார்.
ஆமா
சும்மா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. குடிச்சா வியாதி வரும். அவங்க இப்போ இருக்கிற குடிலாம் குடிச்சுன்னா உடனே வரும், லேட்டாக.
ஆமா. இப்போ இந்த இடைப்பட்ட காலங்கள்ல தினந்தோறும் முடிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பா நிறைய தயாரிப்பாளர்கள் உங்களை தேடி வந்திருப்பாங்க. இன்க்ளூடிங் அப்போ சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்ல வந்து பயங்கர பீக்ல இருந்தாங்க. அதே மாதிரி எஸ்ஏசி சார் பயங்கர பீக்ல இருந்தாங்க. கண்டிப்பா vijay சாருக்கு நீங்க ஒரு கதை கூட வச்சிருந்தீங்க, கௌதம் புத்தான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். நீ போய் இல்லை சார், அதுவும் அவங்ககிட்ட போய் சொல்லி சார்கிட்ட எஸ்ஐசி சார்கிட்ட சொல்லி அவர் ரொம்ப பிடிச்சி போய் ஓகே பண்ணி, அதுவும் ஒரு கட்டாயத்தின் பேர்லாம் இருக்கு.
அது
அப்போ அவங்க அங்கே சூர்யான்னு சொல்லி ஒரு மேனேஜர் இருந்தார் சார். அப்போ அவர் மூலமாக தான் போய் சார் என்னை கூப்பிட்டு போய் கதையும் சொன்னேன். நான் அந்த பழைய வீட்டில் அவர் கேட்கல சார்.
vijay சார் கதையை கேட்டாரா?
முதல்ல சார் தான் அப்பா இப்போ எப்போவுமே அப்போ வந்து முழுக்க முழுக்க எஸ்ஐசி சார் தான் கேட்பார் ஃபஸ்ட்டு.
எஸ்ஏசி சார்
அவர் கேட்டுட்டு ஓகேனா ஓகே, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க பண்ணலாம். அவர்கிட்ட ரெண்டரை மணி நேரம் நரேஷன் கொடுத்தா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவருக்கு ஃபஸ்ட்டு இதே பிடிச்சிருச்சு அவருக்கு. பயங்கர எமோஷனல் அது. அந்த ஸ்கிரிப்ட் இன்னும் என்கிட்ட இருக்குது, அப்படி இருக்கும். அது எல்லா காலகட்டத்துக்கும் எடுபடக்கூடிய ஸ்கிரிப்ட். அது ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பெரிய ஆக்ஷனாக ஒரு லைஃப் இருக்குது அதுக்குள்ள. ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனடியாக அடுத்த நாள் எனக்கு கமிட் பண்ணுறாங்க, ஒரு ஆஃபீஸ் போய் நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிக்கலாம், படம் ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் அடுத்த நாள் நான் போய் தப்பாக தான் இருக்கிறேன். அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். பட் எனக்கு அது வந்து பெரிய இதெல்லாம் மிஸ் பண்ணுறமே அப்படின்ற ஒரு வருத்தம் அன்னைக்கு இல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கு. அதுக்காக இன்னைக்கு இருக்குன்னா ஐயோ நம்ம விட்டுட்டோமே, ஐயோ நம்ம விட்டுட்டோமேன்ற வருத்தம்லாம் இல்லை. ஒரு விஷயம் அப்படி போயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம மறுபடியும் சரியா இருந்தால் இந்த மாதிரி விஷயம்லாம் சாதாரணமாக நடக்கும் சார். இப்போ மறுபடியும் சினிமாவில் என்ன தேவைன்னா, எந்த தொழிலாக இருந்தாலும் அதையும் நம்ம தொழில் இல்லை, சினிமாவில் ஒரு ஹிட்டு எல்லாத்துக்குமான பொது ஹிட்டாக இருக்கணும். அப்படி ஒரு ஹிட் நீ எந்த பட்ஜெட் எடுத்தாலும் சரி, மூணு கோடியில் எடு, இல்லை முந்நூறு கோடியில் எடு, இல்லை முப்பது கோடியில் எடு, ஸ்க்ரீனில் பார்த்தா அந்த மேஜிக் நடக்கும். நீ அழுதான் வாழணும், நீ சிரிச்சா அவன் சிரிக்கணும், நீ கோவப்பட்டா அவன் கோவப்படணும், இது அத்தனையும் ஸ்க்ரீனில் நடந்ததுன்னா அது பெரிய படம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த மறுபடியும் பண்ணி எந்த இடத்த விட்டோமோ அந்த இடத்த பிடிச்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்கு. நான் எதுக்காக வந்தோமோ அதை. ஸோ நம்ம வேலை செய்யணும், ஆக்டிவாக இருக்கும். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபயர் சர்வீஸ் மாதிரி எப்பவுமே ஆன்லேயே இருந்தால் ஜெயிச்சிடலாம் நம்புறோம்.
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன்.
என்ன ஒரு நாள் கூட என் பாக்கெட்டில் காசு இல்லாமல் நான் குடிக்கிற காலத்தில் ஒரு நாள் கூட இல்லாமல் இருந்தது. யாருக்காவது கொடுக்குற அளவு தான் எப்பவுமே என்கிட்ட காசு இருந்தது. அப்போ என்ன கேட்டால் இப்போ கூட அப்போ தான் என்கிட்ட நிறைய காசு இருந்தது. நான் இப்போ தெளிவாக தான் பேசுகிறேன். நான் சார் நான் இந்த சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.